அகத்திக்கீரையின் பன்னிரண்டு அற்புத மருத்துவ குணங்கள். அகத்திக்கீரை தமிழக மக்களின் பாரம்பரிய உணவு பட்டியலில் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இது வெறும் கீரை மட்டுமல்ல, ஒரு அற்புதமான மருத்துவ குடோஸ். ஐம்பதுக்கும் மேற்பட்ட சத்துக்கள் நிறைந்த இந்த அகத்திக்கீரையின் பன்னிரண்டு முக்கிய மருத்துவ நன்மைகளை இங்கே காணலாம். ஒன்று. எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. அகத்திக்கீரையில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் நம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய்களை எதிர்த்து போராட உதவுகின்றன. இரண்டு. நுண்ணுயிர் எதிர்ப்பு. அகத்திக்கீரையில் உள்ள சிஸ்டைன் மற்றும் சிஸ்டின் போன்ற சத்துக்கள் நுண்ணுயிர்களை எதிர்த்து போராடி தொற்று நோய்கள் வராமல் தடுக்கின்றன. மூன்று. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிறது. அகத்திக்கீரையில் உள்ள சத்துக்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோயாளிகளுக்கு நன்மை பயக்கின்றன. நான்கு. கொழுப்பை குறைக்கிறது. அகத்திக்கீரை கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளிசரைடுகளின் அளவை குறைத்து இதய நோய்கள் வராமல் தடுக்கிறது. ஐந்து. புற்றுநோயை எதிர்க்கிறது. அகத்திக்கீரையில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பை குறைக்கின்றன. ஆறு. எலும்புகளை வலுப்படுத்துகிறது. அகத்திக்கீரையில் உள்ள கால்சியம், இரும்பு மற்றும் வைட்டமின்கள் எலும்புகளை வலுப்படுத்தி எலும்பு முறிவு மற்றும் ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற நோய்களை தடுக்கின்றன. ஏழு. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. அகத்திக்கீரை செரிமானத்தை எளிதாக்கி வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி போன்ற பிரச்சனைகளை தீர்க்கிறது. எட்டு. கண்களுக்கு நன்மை. அகத்திக்கீரையில் உள்ள வைட்டமின்கள் கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கண் பார்வையை தெளிவாக்குகின்றன. ஒன்பது. தோல் பிரச்சனைகளுக்கு தீர்வு. அகத்திக்கீரையை தோலில் பூசினால் தோல் பிரச்சனைகள் குணமாகி தோல் பொலிவாகும். பத்து. மன அழுத்தத்தை குறைக்கிறது. அகத்திக்கீரையில் உள்ள சத்துக்கள் மன அழுத்தத்தை குறைத்து மனதை அமைதியாக வைக்கின்றன. பதினொன்று. பாலூட்டும் தாய்மார்களுக்கு. அகத்திக்கீரை பாலூட்டும் தாய்மார்களின் பால் சுரப்பை அதிகரித்து குழந்தைகளுக்கு போதுமான ஊட்டச்சத்து கிடைக்க உதவுகிறது. பன்னிரண்டு. உடல் சூட்டை தணிக்கிறது. அகத்திக்கீரை உடல் சூட்டை தணித்து உடலை குளிர்ச்சியாக வைக்கிறது. முக்கிய குறிப்பு: அகத்திக்கீரையை இளங்கீரையாக எடுத்து சமைத்து சாப்பிடுவது நல்லது. முற்றிய கீரையை சாப்பிடுவது வயிற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஒவ்வாமை உள்ளவர்கள் மருத்துவரை அணுகிவிட்டு சாப்பிடுவது நல்லது. இந்த அற்புதமான கீரையை உங்கள் உணவில் சேர்த்து ஆரோக்கியமாக வாழ்க. நீங்கள் வேறு ஏதேனும் கேள்விகள் கேட்க.